பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு நாளாந்த சம்பளமாக 1700 ரூபாய் வழங்கப்பட வேண்டும் என தெரிவித்து தொழில் அமைச்சின் செயலாளரால் வெளியிடப்பட்ட அதிவிசேட வர்த்தமானி அண்மையில் மீளப்பெறப்பட்டது.
1700 ரூபாங்கிறது இன்னைக்கு சாதாரண ஒரு சம்பளம். இப்ப நம்ம கொடுத்த அழுத்தங்கள் போராட்டம் எல்லாம் சில பேர் என்னமோ பேசிட்டு இருந்தான். அவ்வளவும் செய்ய வந்தா இன்னைக்கு 1500 ரூபாய்க்கு வந்திருக்கான். 1350 ரூபாய் அடிப்படை சம்பளம் தரோம்னு எழுத்து மூலியமா சொல்லியிருக்கிறாங்க. 150 ரூபாய் வரவுக்கேற்ற கொடுப்பனவ பழையபடி கூட்டு ஒப்பந்தத்துக்கு வரோம்னு சொல்லிட்டாங்க.
இந்த நிலையில் பெருந்தோட்ட நிறுவனங்கள் 1350 ரூபாய் அடிப்படை சம்பளத்துக்கு இணக்கம் தெரிவித்துள்ளதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உப தலைவர் கணபதி கனகராஜ் ஹட்டனில் நேற்று முன்தினம் நடைபெற்ற நிகழ்வொன்றில் தெரிவித்திருந்தார். இது தொடர்பில் பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனத்திடம் நாம் வினவினோம். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பான தமது முன்மொழிவை 8 மாதங்களுக்கு முன்னரே அமைச்சருக்கு வழங்கியுள்ளதாக பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் தெரிவித்தது. தொழிலாளர்களின் அடிப்படை சம்பளத்தை 20% அதிகரித்து 1200 ரூபாய் வழங்குவதற்கும் 20 நாட்கள் ஒரு தொழிலாளி வேலைக்கு சமூகம் அளிக்கும் போது அவர்களுக்கு நாளாந்த வருகைக்கான கொடுப்பனவாக 150 ரூபாய் வழங்குவதற்கும் மேலதிகமாக பறிக்கும் 1 கிலோ கொழுந்துக்கு 20% அதிகரிப்பாக 40 ரூபாய் முதல் 50 ரூபாய் வரை அதிகரிப்பதற்கான யோசனையை அமைச்சருக்கு வழங்கியுள்ளதாக பெருந்தோட்ட நிறுவனங்களின் சம்மேளனம் சுட்டிக்காட்டியது. இதனை நடைமுறைப்படுத்தினால் பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினைக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியும் என்பதை அந்த சம்மேளனத்தின் நம்பிக்கையாகும். தற்போது மீண்டும் கூட்டு ஒப்பந்தத்துக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை எனவும் கூட்டு ஒப்பந்தத்தினால் தொழிலாளர்களுக்கு வழங்கிய சலுகைகளை இதன் மூலம் வழங்க முடியும் என சம்மேளன தகவல்கள் தெரிவிக்கின்றன. பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பள விவகாரம் தற்போது நீதிமன்றத்தில் விசாரணையில் இருப்பதால் தாம் முன்மொழிந்துள்ள திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு தொழிற்சங்கங்கள் முன்வந்தால் அது தொழிலாளர்களுக்கு பயனுள்ளதாக அமையும் எனவும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. இதனிடையே எதிர்வரும் 12ஆம் தேதி சம்பள நிர்ணய சபை கூட உள்ளதாக சில பெருந்தோட்ட தொழிற்சங்கங்கள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தன.